Hi everybody, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் கேம் ப்ளே பண்ணிவிட்டு லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு பற்றி தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு பிசி இல்லை அப்படின்னா லேப்டாப் வந்து வேணும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேம் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெப் கேம் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஓல்டு மொபைல்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது கூட வந்து நீங்கள் வெப் கேமாக வந்து யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ எனி டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, first of all நீங்கள் எல்லாருமே உங்களோட பிசி இல்லை அப்படின்னா லேப்டாப்பில் ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மெயின் சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா OBS studio, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் லேப்ஸ். அதை பற்றி அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ OBS studio அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணிட்டு OBS studio அவங்க வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு விண்டோஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பிசி இல்லை அப்படின்னா லேப்டாப்பில் ஒரு ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 127 MB தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு OBS studio. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்கும். எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ எஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் ஃபினிஷ் அதெல்லாம் கொடுத்துருங்க. ஸோ இந்த இடத்துல ஸ்டோர் ஆகணும் அப்படின்லாம் செலக்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான செட்டிங்ஸ்லாம் நீங்கள் பண்ண வேணாம். உங்களோட கான்ஃபிகரன்ஸ் ஏற்றாப்புல அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கும். முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கணும். இப்போ நான் ஃபினிஷ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா OBS studio வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஓப்பனிங்லேயே இந்த மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ண போகிறீங்களா இல்லை அப்படின்னா ரெக்கார்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு. ஸோ நான் ரெண்டையுமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் நான் யூடியூப் வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ யூடியூப் கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து FPS வந்து பார்த்தீங்கன்னா 60ல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் ஸ்ட்ரீம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். நான் யூடியூப் அப்படின்னு செலக்ட் பண்ணிடுறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் கீ பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லோகோ இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டு கிரியேட்டர் ஸ்டுடியோ அப்படின்னு ஆப்ஷனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் அப்படி ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து கோ லைவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின். ஸோ இந்த ஸ்ட்ரீம் கீ மட்டும் யாருக்கும் தெரியாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அப்புறம் வேறு யாராச்சும் லைவ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே வந்து எடிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில், தம்ப்லைன், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு டெஸ்டிங்காண்டி நான் ப்ரைவேட்டில் வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து லைவ் போடல பப்ளிக்கில் வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்லைன் ஆட் பண்ணுறேன்னா இந்த கட்ட மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது, தம்ப்லைன் போட்டுருக்கும். ஸோ அந்த இடத்துல தம்ப்லைன் ஆட் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு தம்ப்லைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் செட்டிங்ஸில் மூணாவது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஸ்ட்ரீம் கீ அப்படின்ட்டு அதை வந்து காப்பி பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஸ்ட்ரீம் கீன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணிட்டு அப்ளை பார்த்தீங்கன்னா பண்ணிட்டுங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிசியில் கான்ஃபிகரேஷன், உங்களோட நெட்ஒர்க் செட்டிங்ஸை பொறுத்து தான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ அங்கே நடக்கிறது அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களோட பிசியோட ஸ்பெக்கை பொறுத்து ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக லைவ் பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்ளை செட்டிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட OBS studio வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்போட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடவையும் லைவ் போடல டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டர் போயிட்டு லைவ் போடையில் அந்த ஒரு டைட்டில் தம்ப்லைன் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ நீங்கள் OBS ஸ்டுடியோவில் வேறு எதுவும் பண்ண வேணாம், இங்கே வந்து ஸ்டார்ட் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். இப்போ நம்ம வந்து ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணணும். ஸோ நான் இதுக்கு முன்னால் போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஸ்க்ரீனை எப்படி வந்து நம்ம பிசிக்கு வந்து கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்துக்குங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோர்ஸ்ல வந்து ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணி விண்டோஸ் கேப்சர் அப்படிங்கிற மாதிரி போட்டு இதில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பவர் மியரோட லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் வந்து என்னோட மொபைல் ஸ்க்ரீன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆயிருக்கும். அதை வந்து OBS ஸ்டுடியோக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அட்ஜஸ்டபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லே. ஸோ ஓவர்லேக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா மீடியா சோர்ஸ் அப்படிங்கிறக்குள்ளே போயிட்டு ப்ரௌசருக்குள்ளே போயிட்டீங்கன்னா முக்கியமாக வந்து லூப் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லே ஆன் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் வந்து ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஓவர்லே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கங்க. ஸோ கரெக்டாக எந்த இடத்துல வச்சா ஓவர்லே நல்லாயிருக்கும் அப்படி வந்து பார்த்துட்டு வச்சுக்கங்க. ஸோ நான் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வைப்பேன். ஸோ வச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா எடுத்து விட்ருவேன். மீடியா சோர்ஸ் வந்து கீழேயும் விண்டோஸ் கேப்சர் மேலேயும் போட்டு விட்டுருவேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி இதுவாயிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கலர் கீ யூஸ் பண்ணி கூட இது பண்ணலாம். ஸோ கலர் கீ யூஸ் பண்ணால் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓவர்லே வந்து பார்த்தா நான் மேக் பண்ணல, கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதனால தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஓவர்லே மேக் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளோட வெப்கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆடியோ இன்புட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆடியோ இன்புட்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மைக் ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ டிஃபால்ட்டாக வந்து சைடில் ஆட் ஆயிருக்கும். ஸோ அது விட்டுனா விட்டுருங்க. ஸோ நீங்கள் மேனுவலாக இது பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அந்த மைக் ஆட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நான் பேச பேச உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்கும். அது பொறுத்து தேவையில்லாத வால்யூம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான விஷயம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேம் ஆட் பண்ணணும். ஸோ மறுபடியும் ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ கேப்சர் அப்படின்னு ஆன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நான் யூஸ் பண்ணுற கேமராவோட நேம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. நீங்கள் வெப்கேம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு மொபைல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு அடுத்த வீடியோ போடுறேன். இப்போ ஃபேஸ் கேம் ஆட் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃபில்டர் ஆன் பண்ணிக்கிங்க. அதில் போய்ட்டு கலர் கீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு கலர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் ஸ்க்ரீன் வந்து பின்னால் தொங்க விட்டுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி க்ரீன் ஸ்க்ரீன் தொங்க விட்டு நான் ஃபஸ்ட் ஏற்றுறேன் பார்த்தீங்கன்னா அதை வந்து லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுனீங்கன்னா அந்த க்ரீன் ஸ்க்ரீன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு கட்டத்தில் மறையும். அந்த மாதிரி மறைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்டபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா செட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மொபைலில் கேம் ப்ளே பண்ண போகிறேன். ஸோ லைவ் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் இல்லை அப்படின்னா லேப்டாப்பில் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்துல வந்து ஸ்டார்ட் ஸ்ட்ரீமிங் இருக்குல்ல, ஸோ ஸ்டார்ட் ஸ்ட்ரீமிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நெட்ஒர்க் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பச்சை கலரில் இருக்க ரெட் கலரில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்போ கீழே டவுன் பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உன்னோட OBS ஸ்டூடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலன்ட் கனெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட OBS ஸ்டூடியோவில் இருக்க ஸ்க்ரீன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களோட வாய்ஸ், ஆடியோ எல்லாம் கரெக்டாக இருக்கா, வீடியோ குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல உள்ளே போய்ட்டு செட்டிங்ஸில் போய்ட்டு வீடியோ குவாலிட்டியை ஃபுல்லாக வச்சிங்க அப்படின்னா தெரியும். ஸோ உங்களுக்கு OBS ஸ்டூடியோவில் எவ்வளோ குவாலிட்டி இருக்கோ அது அப்படியே இங்கே வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த பப்ளிக் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் அப்படிங்கிற ப்ரைவேட்டில் இருக்குல்ல அதை வந்து பப்ளிக் அப்படிங்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களோட லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரீ ஃபயர் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிருக்கேன். ஸோ இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஏப்பவர் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மினிமம் வந்து ஒரு 3000 4000 வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிறேன். கேபிள் மூலியமாக பண்ணுறீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். மேபி இந்த வீடியோ ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love to all, see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.